இப்போ அடுத்த ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கோம். AI மூலமாகவே கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் யூடியூப் சேனல் நடத்துறதுக்கு, ஃபேஸ்புக் சேனல் நடத்துறதுக்கு, இல்லை சோஷியல் மீடியா சேனல்ஸ் நடத்துறதுக்கு, ஒரு இன்ஃப்ளூயன்சராக மாறுறதுக்கு, ஹிந்து இன்ஃப்ளூயன்சராக மாறுறதுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கான ஃபுல் சிஸ்டத்தையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம். வருகிற விஜயதசமி, யூஸ்வலாக நாங்கள் இந்து மதம் சார்ந்த நல்ல நாள்களில் தான் எல்லா பெரிய திருப்பணியும் துவங்குவோம். விஜயதசமி இந்த கல்வி பணிக்கான அருமையான நன்னாள், அதை துவங்குவதற்கான நன்னாள் விஜயதசமி அன்னைக்கு துவங்க போகிறோம். 10 லட்சம் ஹிந்து இன்ஃப்ளூயன்சர்ஸை அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் தயார் செய்ய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த ப்ராஜெக்டை லான்ச் பண்ணுறோம். கம்ப்ளீட் ஃப்ரீயாக ட்ரெயின் பண்ணுறோம். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் உங்களால் செலவு பண்ண முடியும் அப்படின்னா யார் வேணா ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீ. ஃபஸ்ட்டு உங்களை ட்ரெயின் பண்ணி நீங்களே ஒரு இன்ஃப்ளூயன்சராக மாறுற வரைக்கும் உங்களை ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி இந்த ஃபீல்டில் உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணி விட்டுருவோம். ஒரு YouTube channel, Facebook channel, Twitter, உங்களுக்கு சோஷியல் மீடியாவுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் செட் பண்ணி கொடுத்து நீங்கள் ஹிந்து இன்ஃப்ளூயன்சராக இருக்கணும்னு விரும்புகிறோம், அவ்வளவுதான்.